என் மக பிறந்த நாளைக்கு கேசரி கிண்டியாச்சு. இப்போ என் மக பிறந்த நாளைக்கு கேசரி கிண்டியாச்சு. எப்படி கிண்டியிருக்கேன்னு பாருங்கள், நல்லா கிண்டியிருக்கேனா? காலையிலேயே கேசரி கிண்டியாச்சு. அதுக்கப்புறம் பூரி கிழங்கு தான். பூரி கிழங்கு வந்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன், அது போட்டுருவோம். கேசரிக்கு வந்து பூரி கிழங்கு வச்சு காலையில் கொடுத்து விட்டுட்டு மதியானம் பிரியாணி போடலான் இருக்கேன். அதுக்கு இடையில தண்ணி வந்துருச்சு, கரண்ட்டும் இல்லை, இப்போ தான் வந்துச்சு. தண்ணி பிடிக்க போகிறேன். பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பூரி தான் போட போகிறோம். இப்போ இன்றைக்கி வந்து தண்ணியும் விட்டாங்க, கரண்ட்டும் போயிடுச்சுங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கவுன்சிலர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்ன உடனே உடனே க ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்துருச்சு கரண்ட்டு. தண்ணியை தான் பிடிக்கணும், தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் வீடியோவும் எடுக்கணும் அப்படின்ற ஒரு இதில் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என் மகளுக்கு வேறு பேர்டேயா, இன்றைக்கி எக்ஸ்ட்ரா வேலை, கேசரி எல்லாமே. இன்னும் குழம்பு வைக்கலை, குழம்பு தான். மீன்லாம் கழுவி எடுத்து வச்சு நாளை முக்காலுக்கெலாம் எந்திரிச்சு தேங்காய் திருவி வச்சுட்டேன். புளி ஊற போட்டாச்சு, மீனையும் கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ மீன் குழம்பு நம்ம தண்ணியெல்லாம் எடுத்து பிடிச்சி வச்சுட்டு மீன் குழம்பு கூட்டுவோம். அரிசி உளுந்து ஊற போட்டு வச்சுருக்கேன் இட்லி கரைக்க. கரண்ட் இருந்துச்சுன்னா இந்நேரம் அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கும். என் மகளை ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டு குழம்பு வைப்போம். நமக்கு நல்ல தண்ணி வந்து இந்த பைப்பில் தான் வரும். இது வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிற பைப்பு, இது வந்து நல்ல தண்ணி பைப்பு. இப்போ தான் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். வந்துருச்சு, ஹாப்பியாக இருக்குது தண்ணி வந்த உடனே. இப்போ இந்த பானை தண்ணி எதுக்காக பிடிக்கிறத காட்டுறேன்னா, ஒருத்தவங்க வாட்ஸ்அப்லேயே கேட்டிருக்காங்க, தண்ணி ஒன்று எதுலேருந்து பிடிப்ப அப்படின்னாங்க. பாத்திரம் தேய்க்கிறது பக்கத்துலேயே ஒரு பைப் வச்சுருக்காங்க, அதான் நல்ல தண்ணி பைப்பு. இதில் வச்சு பிடிச்சிக்குவேன். போல் பாத்திரமும் கிடக்கு தேய்க்கணும். இதுதான் பிடிக்கிறது. கார்பரேஷன் வாட்டர் தான் நல்லாயிருக்கும். சாருக்கு மட்டும் பூரி போட்டாச்சு. என் மக பூரி போட்டு சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளப்பியாச்சு. அவளுக்கு மத்தியானம் சாப்பாடை பிரியாணி தான் போட்டு கொடுக்க போகிறேன். இப்போ சாருக்கு மீன் பொரிச்சு வச்சுருக்கேன். அடுத்ததாக அவருக்கு மட்டும் கொஞ்சமாக மீன் குழம்பு கூட்டியிருக்கேன். ரெண்டு மீன் பீஸ் போட்டு மீன் குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். நேரம் மீன் குழம்பு. அந்த மீன் ஒன்று தான் ரேட்டு கம்மியாக இருக்குது, அதனால அந்த மீன் வாங்கியாச்சு. சால மீன் பொரியல். இன்றைக்கி இது மட்டும்தான், ரசம், அவ்வளோதான். மதியம் சாப்பாடு எங்கள் வீட்டில் முடிஞ்சிட்டு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.